நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் பணிக்கான முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. உங்களுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவர்களுக்கு தெரியணும், சரிங்களா? நிரந்தர ஆசிரியர் பணிக்கு ஆசிரியர் தேவை பாருங்கள். இந்திய ஏக ரட்சகர் சபைகள் ஸ்தாபகம் 1857, தாய் சபை மூக்குப்பீரி, சரிங்களா? எங்கள் ஏக ரட்சகர் சபைகளின் மூலம் சாத்தான் குளம் வட்டம் பேய்க்குளம் அருகில் உள்ள பயங்கரமான பேராக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதை பற்றி ஒன்றும் கண்டுக்காதீங்க, பரவாயில்ல. பாருங்கள், சாத்தான் குளம் வட்டம் பேய்க்குளம் அருகில் உள்ள சாலைப்புதூரில் இயங்கி வரும் ஏக ரட்சகர் சபை மேல்நிலைப் பள்ளியில் அரசு உதவி பெறும் பள்ளி நிரந்தரமாக பணியாற்ற இளநிலை அறிவியல் பட்டதாரி, சரி பார்த்தீங்களா, science அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் தேவை. TET தேர்ச்சி பெற்று இருக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது என்ன சப்ஜெக்ட் அப்படின்றது தெரியல. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அறிவியல் பட்டதாரி கேட்டிருக்காங்க. TET தேர்ச்சி பெற்றிருக்கணும். தகுந்த சான்றிதழ்கள் உடன் வரவும், சரிங்களா? தகுந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போங்க. தேர்வு பார்த்தீங்கன்னா 30/5/2023 காலை 10:30 மணிக்கு வந்து சொல்லியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அட்ரஸும் கொடுத்துருக்காங்க. பயனடைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? பயனுள்ளதாக இருக்கட்டும். நன்றி நண்பர்களே.